மக்களவைத் தேர்தல் இன்றுடன் நிறைவடையும் நிலையில் பிரதமர் வேட்பாளர் உள்ளிட்டவை குறித்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் டெல்லியில் இன்று ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார்கள். மக்களவைத் தேர்தலின் கடைசி கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெறும் நிலையில் அடுத்த கட்ட நகர்வு குறித்து இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் டெல்லியில் ஆலோசனை நடத்த உள்ளனர். மத்தியில் ஆளும் பாஜகவுக்கு எதிராக நாட்டில் உள்ள பல்வேறு எதிர்க்கட்சிகள் ஒன்று திரண்டு இந்தியா கூட்டணியை உருவாக்கி தேர்தலை எதிர்கொண்டன. ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ள நிலையில் நடைபெற்று முடிந்த 6 கட்ட தேர்தல் நிலவரங்களை ஆராய்வதற்காகவும் அடுத்த கட்ட நகர்வு தொடர்பாகவும் பிரதமர் வேட்பாளர் பற்றி விவாதிக்கவும் டெல்லியில் இன்று பிற்பகல் 3 மணிக்கு இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளனர். இந்த கூட்டத்தில் ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ், சரத் பவார், உத்தவ் தாக்கரே, அரவிந்த் கெஜ்ரிவால், பிரகாஷ் காரத், டி ராஜா மற்றும் தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்டோரும் பங்கேற்க உள்ளனர். இந்தியா கூட்டணி உருவாக முக்கிய காரணமாக இருந்த திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலினும் பங்கேற்பார் என கூறப்பட்ட நிலையில் அவர் டெல்லி செல்லவில்லை என்றும் அவருக்கு பதிலாக திமுக பொருளாளர் TR Balu பங்கேற்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கடைசி கட்ட தேர்தல் நடைபெறுவதால் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என மமதா பானர்ஜி ஏற்கனவே அறிவித்துவிட்டார். சென்னையில் 19 கிலோ வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலை 70 ரூபாய் 50 காசுகள் குறைந்துள்ளது. சர்வதேச விலை நிலவரத்திற்கு ஏற்ப சிலிண்டர் விலையை மாதத்தின் முதல் நாளில் எண்ணெய் நிறுவனங்கள் மாற்றியமைத்து வருகின்றன. இந்நிலையில் கடந்த மாதம் 1911 ரூபாயாக இருந்த வணிக பயன்பாட்டு சிலிண்டர் இன்று 70 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1840 ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. வணிக பயன்பாட்டு சிலிண்டர் விலை குறைந்துள்ள நிலையில் 14.2 கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. சென்னையில் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலை 818 ரூபாய் 50 காசுகளாக தொடர்கிறது.